அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் இறங்கிய சங்கையான ரமலான் மாதம் இன்னும் சில தினங்களிலே நம்மை வந்தடைய இருக்கின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து நன்மையான காரியங்களை செய்து பாவங்களை விட்டும் விலகி வாழக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே எண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிசுலு அஜ்ரிஹி கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி சாயிமி ஷைஆ. ஒரு நோன்பாளி நோன்பு துறப்பதற்காக ஒருவர் தண்ணீரோ பேரித்தம்பழமோ உணவோ அல்லது மற்ற ஹலாலான குடிபானங்களோ கொடுத்து உதவினால் நோன்பாளிக்கு கிடைக்கின்ற கூலியை போன்ற கூலி அவருக்கு நோன்பு துறப்பதற்கு குடிபானங்களையும் உணவையும் கொடுத்தவருக்கும் கிடைக்கும். நோன்பாளியின் கூலியில் எந்த விதமான குறைபாடும் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஒரு நோன்பாளி நோன்பு திறக்க நான் தண்ணீர் கொடுக்கின்றேன், பேரித்தம்பழம் கொடுக்கின்றேன். இப்போ கொடுக்கின்ற எனக்கு நோன்பாளிக்கு கிடைத்த நன்மையை போன்ற நன்மை எனக்கும் கிடைக்கும். ஆனா நோன்பாளியினுடைய கூலியில எந்த குறைபாடும் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள்.
அப்ப நோன்பாளி நோன்பு துறப்பதற்கு அவர் செல்வந்தராக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், தெரிந்தவராக இருக்கட்டும், தெரியாதவராக இருக்கட்டும், நோன்பு துறக்க வந்து விட்டாரா, அவரிடம் தண்ணீர் இல்லையா, பேரித்தம்பழம் இல்லையா, அவர் சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் கஷ்டப்படுகின்றாரா, நாம என்ன செய்யணும்? நோன்பு துறப்பதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா பள்ளிவாசல்களிலும் நோன்பு துறப்பதற்கு கஞ்சி கொடுக்கப்படுகிறது. கூடவே சட்னியும் கொடுப்பாங்க. இன்னைக்கு பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல சகர் சாப்பாடும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த நோன்பு துறப்பதற்கு நாம் கொடுக்கின்ற கஞ்சியாக இருக்கட்டும், பேரித்தம்பழமாக இருக்கட்டும், மற்ற உணவுகளாக இருக்கட்டும், அல்லது மற்ற டீ, வடை, சம்சா போன்ற பதார்த்தங்களாக இருக்கட்டும், இவை அனைத்துமே முழுக்க முழுக்க ஹலாலான வருமானத்தில் இருந்து வந்த பணத்தின் மூலமாகத்தான் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். நோன்பு துறப்பதற்கு அல்லது சகர் சாப்பாடு சாப்பிடுவதற்கு, அந்த உணவை தயார் செய்வதற்கு, கஞ்சியை தயார் செய்வதற்கு ஹலாலான காசு அல்லாமல் ஹராமான காசும் கலந்து விடுமானால் அதை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு கஞ்சி, ஒரு சகர் சாப்பாடு, அதுல ஹராமான காசும் கலந்திருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சா அந்த கஞ்சியை நான் குடிப்பது கூடாது, அந்த உணவை நான் சாப்பிடுவது கூடாது. ஏன்னா ஹராம். ஹராமை சாப்பிட்டு நான் எப்படி அல்லாஹ்விற்காக நோன்பு வைக்க முடியும்? ஹராமை கொண்டு நான் எப்படி நோன்பு துறக்க முடியும்? அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதனுடைய ஆரம்பமும் கடைசியும் ஹலாலாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல ஆயிரத்தி பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐயுகன்னாஸ், மனிதர்களே, இன்னல்லாஹ தய்யிபன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், லா யக்பலு இல்லா தய்யிபா, பரிசுத்தமானதைத்தான் அவன் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹுக்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது வட்டி காசு கொண்டு போய் அல்லாஹுக்காக வேண்டி நம்ம செலவு செய்யலாமா? ஒரு நோன்பாளிக்கு நோன்பு துறக்க, நோன்பு வைக்க உதவிகள் செய்யலாமா? அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது ஹராமான காசு என்று தெரிந்து நாம் அதை வாங்கி சாப்பிட்டு நோன்பு நோற்றால் நோன்பினுடைய பலாபலங்களை நாம் இழந்து விடுவோம்.
நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்காக தண்ணீர், உப்பு, பலசரக்கு, அரிசி, அந்த அடுப்பை எரிய வைப்பதற்காக உள்ள விறகு அல்லது கேஸு, இவைகள் எல்லாமே ஹலாலாக இருக்க வேண்டும். ஹலாலான வருமானத்தில் வந்ததாக இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு தெரியாம தண்ணீரை திருடி, தண்ணீரை அபகரித்து, அடுத்தவருக்கு சொந்தமான தண்ணீரை அவர் அனுமதி இல்லாமல் எடுத்து, அது அவரு விரும்பினால் விரும்பிவிட்டால் பரவாயில்ல, பரவாயில்ல நீங்க கஞ்சி போட்டுட்டீங்க என் தண்ணியை வச்சு பரவாயில்லை என்று சொன்னால் பரவாயில்லை. எப்படி என் தண்ணியில நீங்க கஞ்சியை காய்ச்சலாம், ஏன் அனுமதி இல்லாம நீங்க எப்படி தண்ணீரை எடுக்கலாம் என்று அவர் கோபப்பட்டால் அந்த கஞ்சியும் ஹராமாக ஆகிவிடும். வட்டி காசை கொடுத்து தண்ணீர் வாங்குறோம், வட்டி காசை கொடுத்து உப்பு வாங்குறோம், வட்டி காசை கொடுத்து அந்த அரிசி பருப்பு போன்ற பலசரக்கை நாம் வாங்குகின்றோம். இவைகள் மூலமாக தயாரிக்கப்பட்ட சகர் உணவாக இருக்கட்டும், அல்லது இஃப்தாருக்காக வேண்டி தயார் செய்யப்படுகின்ற கஞ்சியாக இருக்கட்டும், அல்லது தண்ணீராக இருக்கட்டும், பேரித்தம்பளமாக இருக்கட்டும், வடை சம்சா போன்ற பண்டங்களாக இருக்கட்டும், இவைகள் ஹராமாக இருந்தால் அவைகளை கொண்டு நோன்பு துறப்பது கூடாது. அவைகளை சகர் உணவாக சாப்பிடுவது கூடாது. ஏனென்றால் இன்னல்லாஹ தையபன் லா யக்பலு இல்லா தையபா. அதனாலதான் கஞ்சிக்கு வசூல் செய்யும் பொழுது ஜக்காத்துடைய பொருளை கூட கொடுப்பது கூடாது. ஏன்னா செல்வந்தர்களும் நோன்பு துறக்கிறாங்க. ஏழைகளுக்கு உரிய அந்த ஜக்காத்தை செல்வந்தர்கள் எப்படி சாப்பிட முடியும்? சகர் உணவுக்காக வேண்டி ஜக்காத்துடைய பொருளை நாம் கொடுக்கலாமா? கொடுப்பது கூடாது. ஜக்காத்தை தனியாக நாம் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்ற அந்த நபர்களுக்கு மட்டும்தான் ஜக்காத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். கஞ்சிக்கு அந்த உணவை அந்த ஜக்காத்துடைய பணத்தை கொடுப்பது கூடாது. செல்வந்தர்களும் நோன்பு துறக்கிறாங்க, செல்வந்தர்களும் சகர் சாப்பிடுறாங்க. அன்பளிப்பாகத்தான் கொடுக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானே தவிர ஹராமான வழிகள் லஞ்ச காசை கொண்டு போய் நம்ம கஞ்சிக்கு கொடுக்கலாமா? அபகரிக்கப்பட்ட பணத்தை கொண்டு போய் கஞ்சிக்கு நாம கொடுக்கலாமா? வட்டி காசை எடுத்து பேங்க்ல எனக்கு வட்டி இவ்வளவு பேலன்ஸ் இருக்குது, அதை எடுத்து நான் கஞ்சிக்கு கொடுக்க போறேன், கொடுப்பது கூடாது. அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், நன்மையும் கிடைக்காது. அதோடு மாத்திரமல்ல, அதற்கு பாவம் தான் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ரமலான் மாதம் ஆரம்பித்து விட்டாலேயே கஞ்சி வசூலுக்காக வேண்டி சில நபர்கள் இறங்கி விடுவார்கள். தீர விசாரித்து தான் கொடுக்க வேண்டும். பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்கள் வந்து கேட்கிறாங்களா, தாராளமா கொடுங்க.
ஆனால் நாங்க அங்க கஞ்சி காய்ச்சுறோம், இங்க கஞ்சி காய்ச்சுறோம் என்று பல நபர்கள் ரமலானை வைத்துக் கொண்டு பள்ளிவாசல் வசூல், மதரசா வசூல் அப்படிங்கிற பேர்ல போலியான சான்றிதழ்களை வைத்துக் கொண்டு இன்றைக்கு கடை கடையாக வீடு வீடாக ஏறி இறங்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். இதில் பெரும்பாலானவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள். கஞ்சி காசுக்கா கஞ்சிக்காக வேண்டி வசூல் செய்து கஞ்சா அடிக்கின்ற கூட்டம். கவனமாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய போர்வைகள், இஸ்லாமிய ஆடைகளிலே பல நபர்கள் சமூக விரோதிகள் இது போன்ற வசூல் வேட்டைகளிலே ஈடுபடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். எனவே நம்முடைய ஹலாலான காசு ஹலாலான ஒரு காரியத்திற்கு செலவு செய்யப்பட வேண்டுமே தவிர ஹராமான வழியிலே அது சென்று விடக்கூடாது. நமக்கு சந்தேகமாக இருக்கிறதா? நாமே நேரடியாக நின்று நம்முடைய ஹலாலான வருமானத்திலே நோன்பு துறப்பதற்கு தேவையான அந்த பொருள்களை நாமே சென்று விநியோகம் செய்ய வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் வசூல் செய்து தவறான வழியிலே அதை செலவு செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழல், அதை ஒரு பிழைப்பாக, அதை ஒரு தொழிலாகவே ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாம் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால கஞ்சி காய்ச்சுவதாக இருந்தால் பள்ளிவாசல்கள்ல அந்த கஞ்சி காய்ச்சுவதற்கு தண்ணீர் உள்பட அனுமதி இல்லாமல், அனுமதி பெறாமல் திருட்டுத்தனமாக தண்ணீரை பெற்று அதிலே கஞ்சி காய்ச்சினாலும் அது ஹராம் தான். உப்பு அதை ஹராமான வழியிலே எடுத்து போட்டாலும் அது ஹராம் தான். கஞ்சியில் கஞ்சி காய்ச்சுவதில் ஒரு பைசா கூட ஹராமான வழியிலே வந்ததாக இருப்பது கூடாது. முழுக்க முழுக்க அது ஹலாலான காசாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் லா யக்பலு இல்லா தய்யிபா, அந்த ஹதீஸின் அடிப்படையிலே அல்லாஹ் அதற்கு கூலியை தரவே மாட்டான், பாவத்தை தான் தருவான். நோன்பாளிகளும் கூட இந்த கஞ்சி ஹராமான காசில் காய்ச்சப்பட்டது என்று தெரிய வந்தால் அதை ஒரு மடக்கு கூட வாயில் தொட்டு கூட வைப்பது கூட. பகலெல்லாம் நோன்பு நோற்று ஒரு ஹராமை கொண்டு நோன்பை துறப்பதா? எந்த காலத்திலும் ஹராமை சாப்பிடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நம்முடைய உடம்புல வந்து ஹராமான காசின் மூலமாக ஒரு உணவை உட்கொண்டு ஒரு சொட்டு ரத்தம் இருந்தாலும் கூட அல்லாஹ் நம்முடைய வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான், நம்முடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்ய மாட்டான்.
எனவே ரமலானுடைய காலகட்டத்தில் சங்கையான நோன்பாளிகள் இந்த விஷயத்திலே மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஹராமு கலந்துவிடக் கூடாது. ஹராம் என்று தெரிந்தால் முற்றிலுமாக அதை தவிர்த்து விட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலான் உள்பட எல்லா மாதங்களிலும் ஹலாலை மட்டும் சாப்பிடக்கூடிய அருந்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.